அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். Do's and don'ts during Puja அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆலய திருப்பணிகளில் நாம் எப்படி பங்கு கொள்ளலாம், உழவார பணியினுடைய எக்ஸ்டென்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் தூய்மை பணின்னு சொல்லும் பொழுது பிரத்யேகமாக நம்ம உட்கார்ந்து நம்ம மெனக்கெட்டு ஆஹ் சுத்திகரணம், கிளீனிங் மட்டும் கிடையாது, அதை மெயின்டெனன்ஸ் அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அதுல பார்த்தோம்னா நம்ம இப்போ ஆலயத்துக்கு போறோம்னும் பொழுது பாதரட்சைகள்னு சொல்லுவோம், காலணிகள். அந்த காலணிகளை வைக்கும் போதே இப்போ நம்ம குடும்ப சகிதமாக போகணும், எல்லோரும் பங்கேற்றுக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது ஒரு நம்ம ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நம்ம வீட்டுல இருந்து போறோம்னாக்கா, ரெண்டு பேர் இருந்தா கூட நம்ம போகும்போது நம்மளுடைய காலணிகளை எப்படி அழகாக நேர்த்தியாக ஒழுங்குமுறையோட வைக்கணும் அப்படின்னு. நம்ம போன அப்படியே கடாசிட்டு போறது அப்படிங்கிறது இல்லாம அந்த ஆலய முகப்புக்குள்ளேயே பார்க்கும் பொழுதே அது எந்த அளவுக்கு அந்த பக்தர்களுடைய நேர்த்தி, அவங்களுடைய ஈடுபாடு, அவங்களுடைய பக்தி ஸ்ரத்தைங்கிறத பார்க்க முடிகிறது. இன்னும் வட இந்தியாவில சில இடங்கள்ல வந்து இது ஒரு பெரிய ஒரு சேவையாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். வருவர் வருபவர்களுடைய பாத அணிகளை வாங்கி அதை வந்து ஒரு ஸ்டாண்ட்ல அழகா அமைப்பதுன்னு சொல்லக்கூடிய பணிகளை செய்யக்கூடிய வாலண்டியர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நான் பார்த்திருக்கேன். லேட்டஸ்டா நான் சென்னையில போகும்போது சாரதாம்பிகை ஆஹ் மடத்துக்கு போகும்போது அப்படிதான் இருந்தது. அப்புறம் ராமகிருஷ்ண மடத்துல வந்து அவளுடைய இதுக்கு போகும்போது அது மாதிரிதான் மெயின்டைன் பண்றாங்க. புட்டபர்த்தின்னு சொல்லக்கூடிய சாய்பாபா அவங்களுடைய ஆசிரமத்துக்கு போகும்போது நான் சில இடங்களை கவனிச்சிருக்கேன். இப்படியாக அங்க வாலண்டியர்ஸ் இதற்காகவே ட்ரெயின் செய்யப்பட்டு அவர்கள் ஒருங்கிணைந்து அவங்க இதுல பங்கேற்றுக் கொள்வதற்கு முன்முனைந்து செயல்படுறாங்கன்றது நம்ம உம் அனுதினம் நம்ம தரிசனம் தரிசனத்துக்காகவும் ஆராதனைக்காகவும் செல்லக்கூடிய ஆலயங்கள்லையும் நம்மளுடைய பாத ரட்சைகளை, அதாவது ஃபுட்வேர்னு சொல்லக்கூடிய செருப்பு, செப்பல், ஷூ, அது எல்லாத்தையுமே ஒரு ஒருங்கிணை ஒருங்கு ஒரு ஒழுங்கான தீரான ஒரு விஷயமாக அதை நம்ம வந்து விட்டு செல்ல வேண்டும், மீண்டும் எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது. முடிஞ்ச வரைக்கும் ஆலயங்கள் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போகும் பொழுது காலணிகள் உபயோகப்படுத்தாம போறதுங்கிறது நல்ல விஷயம். ஸோ that அந்த காலுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஆக்கு ப்ரெஷர், ஆக்கு பஞ்சருங்கிற மாதிரி இந்த பார்க்ல நடக்கும்போது இந்த கூழாங்கல்லாம் வச்சு ஒரு இடத்துல நடக்க வைக்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி தெரப்பியாகவே கூட அது உபயோகப்படும். அது மட்டும் இல்லாம செப்பலை வெளியில விட்டோமேன்ற ஒரு மனசுல அது ஏதோ ஒரு காமெடி சீரியல், சினிமால சீரியல்லாம் வரக்கூடிய அது மாதிரி ஆஹ் பாதி மனசு அங்கேயே இருக்கிற மாதிரி இல்லாம ஆஹ் இருக்கிறது ஒண்ணு இருக்கு. இன்னும் வாகனங்கள்ல போறோம், டூ வீலர்ல போறோம்னா நம்ம டூ வீலர்லயே அதை கூட அந்த நம்ம கால் வைக்கிற இடத்துலயே அந்த செப்பலை விட்டுட்டா கூட நமக்கு கொஞ்சம், அதாவது ஆலயத்துக்கு முன்பாக அசுத்தமாக டிஸ்ஆர்கனைஸ்டா இருக்கு இல்லாம ஒரு நேர்த்தி இல்லாமல் இருப்பதற்கு நாம காரணமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கருத்தாக கொள்கிறேன். ஸோ ஆலய திருப்பணிகளிலே, ஆஹ் உழவார பணிகளிலே, ஆலயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் முயற்சிகளிலே இந்த பாத அணிகளையும் ஒரு முக்கியமான கருத்தாக நம்ம கொள்ள வேண்டியிருக்கு. இது போல நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்வோம். நம்மளுடைய அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டு உற்சாகமாக வாழ்வியலில் சிறப்புடுவதற்கு முயற்சிப்போம்.